போகிற ஜெபங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்களம்மா. God bless. Amen.
God bless you அப்பா. God bless you. அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்த தேவனே, இந்த நேரத்துக்காக நாங்க நன்றி சொல்றோம் ராஜா. இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த நேரத்தையும் இந்த நாளையும் நீங்க தான் எங்களுக்கு பிரித்தெடுத்து தந்தீங்க ராஜா. உங்கள் ஒருவரால் தான் ஒரு நேர, ஒரு நிமிஷம், ஒரு மணித்தியாலும், ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருஷத்தை கூட்ட முறையும் குறைக்க முடியும். ஒருவராலும் மேலாத ஐயா. அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள சர்வ சிருஷ்டியின் தேவனாகிய சர்வாதி லோகாதிபதியே, உங்களை நன்றியுள்ளத்தோடு நன்றியுள்ளத்தோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களோட பிள்ளைகள் என்ற உரிமையோடு ஓடி வந்திருக்கிறோம் ஐயா. எங்கட வல்லமையாலோ எங்கட மூதாதையாருடைய வல்லமையாலோ யாராருடைய வல்லமையாலும் அல்ல ராஜா, உங்களோட மட்டற்ற இரக்கத்தினால் அப்பா உங்களோட பரிசுத்த ரத்தத்தை சிந்தி எங்க பாவங்களை கழுவி உங்களோட பிள்ளைகள் என்று எங்களை தந்து வழிநடத்தின தேவனே, வழிநடத்தி கொண்டு வாரவரே, வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் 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 ஐயா. எங்களை உங்களை மாசமான யாவரையும் உங்களோட சாயலாக சிருஷ்டித்தீங்களே, ஓரபட்சம் இல்லாம சிருஷ்டித்தீங்களே, அதுக்காக நன்றி. இயேசுவே உங்களோட குமாரனை அனுப்பி எங்களோட பாவங்களுக்காக அவரை இந்த பூலோகத்தில் அனுப்பி அவர் வாழும் வழியை எங்களுக்கு வகுத்து தந்தது கூடாக ஆண்டவரே, நாங்கள் அவரை ஏற்றுக்கொண்டது கூடாக எங்களுக்கு புத்திர சுகாரத்தை தந்து உங்களோட பிள்ளைகள் என்ற உரிமையை தந்தீங்களே ராஜா, அதுக்காக நன்றி. அந்த அழியாத உரிமைக்கூடாக எங்களோடு கடைசி மட்டும் கூட இருப்பேன் என்று வாக்கு தந்த வலப்பக்கமோ இடப்பக்கமோ சாய்ந்து போகாதபடி உணர்த்தி கொண்டு வர பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு நன்றி. திரியேக தேவனாகிய உங்களை நன்றி உள்ளத்தோடு நன்றி உள்ளத்தோடு உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். யார் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க நினைத்தல்றதுக்காக உங்களுக்கு நன்றி ராஜா, நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற அன்பின் தேவனே, விழவிடாதபடி வலைக்கு போய்விடாதபடி உள்ளங்கையில் வரைந்து அந்த விரல்களாலும் ஏந்தி கொண்டிருக்கிற எங்கள் அன்பின் தேவனே உங்களுக்கு நன்றி, நன்றி ராஜா. எங்கள் சிரசன் மயிர் எல்லாவற்றையும் எண்ணி வைத்திருக்கிறவரே உங்களுக்கு நன்றி. நன்றியோடு உங்களை துதிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தேவனை நாங்கள் நேசிக்க, நம்ம விசுவாசிக்க, உங்களோட வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய, உங்களுக்கு பிரியமாக வாழ எங்களுக்குள் வாசம் பண்ற பரிசுத்தாவியானவரே எங்களை வழிநடத்தி கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். இவ்வளவு அன்புங்கள் மேல் வர்த்தன் ராஜா, உங்களுக்கு பிரிய வேதனை தரக்கூடிய காரியங்கள் எங்கள் என்ன இருந்தால் அப்பா. எங்களை சிந்தனை செய்ய பேச்சு ஆவி ஆத்மா சரீரத்தில் இருந்தால் தயவாக உணர்த்தி மன்னித்து எங்களை இன்னும் இன்னும் உங்களோட பிள்ளைகளாகி எங்களை ஒவ்வொருத்தரையும் உங்களை நேசிக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் உங்களோட ஊழியத்தை செய்யும் பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் உணர்த்தி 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 பரிசுத்த பாதையில் நடத்துங்க ஐயா. பொல்லாத உலகத்தில், பாவம் நிறைந்த இச்சை நிறைந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிறோம். வலப்பக்கம் இடப்பக்கம் ஆண்டவரே திரும்பி இன்னும் விட்டு போகாதபடி உங்களுடைய அடிச்சுவடை பின்பற்றி நாங்கள் நடக்கிறவர்களாக இருக்கத்தக்கதாக உங்களோட பிள்ளைகளாகிய ஒவ்வொருவரையும் இந்த சங்கம ஒலியலே நடத்தும் பிள்ளைகளையும் அவர்கள சந்ததியையும் அன்பின் தேவனே வந்து ஐக்கியப்பட்டு ஆண்டு சங்கம ஒலியலே உங்களை மமப்படுத்த ஒவ்வொரு ஊழியக்காரரையும் இனியும் தொடர்ந்து செய்ய போற ஒவ்வொரு ஊழியக்காரரையும் பரிசுத்தாவியானவரை இடகட்டுங்கோ ராஜா, இடகட்டுங்கோ அப்பா. நாங்கள் ஒன்றையும் கொண்டதும் இல்லை, ஒன்றும் கொண்டதும் இல்லை. எப்படி வெறுங்கையோடு வந்தோமோ அப்படி வெறுங்கையோடு தான் ஐயா உங்களிடத்தில் வரப்போறோம். இந்த உலகத்தில் ஐயா ஆசை பாசம் இந்த பொன் வெள்ளிக்கு ஆண்டவரே கனம் கொடுத்து மரியாதை கொடுத்து ஆசைப்பட்டு எத்தனையோ பாவங்களுக்கு அடிமையாய் போய் உங்களோட பிள்ளைகளை ராஜா, உங்களோட ஊழியத்தை செய்யும் பிள்ளைகளை பரிசுத்தாவியானவரே இடகட்டுங்க ராஜா. இடகட்டி வழிநடத்த உங்களால் முடியும். இடகட்டி வழிநடத்துங்க ஐயா. அப்பா இடகட்டி உணர்த்தி உங்களோட பார்வையில் எப்படி ஐயா நீங்க வார்த்தைகளை சொல்லி நடந்து நடந்து திரிந்து வார்த்தைகளை சொல்லி எங்களுக்கு எங்களுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தினீங்களோ அதை நாங்க செய்யணும். உங்களோட ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக்க வேணும், உங்களோட ராஜ்யம் பிள்ளைகளாக்க வேணும், பாவங்கள் இருந்து விடுபட வேணும் என்ற நோக்கத்தோடு ஒவ்வொரு பிள்ளைகளும் உன்னை போல் பிறந்து நேசி என்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நேசித்து நடக்கத்தக்கதாக உங்களால் தான் ஐயா செய்ய முடியும். பரிசுத்தாவியானவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் இடகட்டுங்க ராஜா, ஒவ்வொரு ஊழியக்காரரையும் இடகட்டுங்கோ. உங்களால் தான் ஐயா உணர்த்த முடியும். பொல்லாத காலம், உங்களோட வருகை சமீபம் அப்பா, உங்களோட வருகை சமீபம். உங்களோட வருகையில் நாங்கள் உங்களோடு கூட நித்திய நித்தியமாய் வாழ வேணும் என்ற எண்ணத்தோடு நடக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே, உணர்த்தி கொண்டு வாரவரே, பரிசுத்தப்படுத்தி கொண்டு வாரவரே, பரிசுத்த தேவனே உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த கால நேரம் தொடங்கி இந்த சங்கமம் ஒலியில இதுவரை நேரம் தடதாமதம் இன்றி நீங்க நடத்தி கொண்டு வந்த கிருபைக்காக நன்றி. உங்களோட நாமம் மகிமைப்பட வேணும், உங்களோட ராஜ்யம் வளர வேணும் என்று ஒற்றே நோக்கத்தோடு ராஜா அப்பா உங்களோட அன்பை அறியாதவர்கள் அறிய வேணும் என்று அந்த வாஞ்சியோடு இதே சகோதரனு கூடாக நீங்க தொடக்கி ராஜா சகோதரனும் மனைவியும் கை கோத்த வண்ணம் இதை இத்தனை வருஷ காலமாக செய்யத்தக்கதாக நீங்கள் அவர்களுக்கு கொடுத்த அழைப்புக்காக, அவர்களுக்கு கொடுத்த நேரத்துக்காக, சுகபல தைரியத்துக்காக, எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் மேல் வைத்திருக்கிற உண்மையான அன்புக்காக நாங்க நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா சகோதரனை ஆசீர்வதிங்கோ, சகோதரி ஆசீர்வதிங்கோ, பிள்ளைகளை பேர பிள்ளைகள் சந்ததி ஆசீர்வதிங்கோ. நீங்க சந்ததியை ஆசீர்வதித்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த சந்ததி கூடாக உங்களோட ராஜ்யம் வளரத்தக்கதாக, உங்களோட நாமம் மகிமைப்படத்தக்கதாக உங்களோட கிருபையை ஊட்டி வழிநடத்தி கொண்டு வாருங்கள். வழிநடத்த வல்லவர், அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவே, உங்களுடைய எத்தனையோ விதமான சிறப்பான குணங்கள் ஐயா, எல்லாவற்றிற்கும் மேலான மேம்பாடான குணம் தாழ்மையும் உண்மையும் ஐயா. அந்த தாழ்மையும் உண்மையும் சகோதரர்களையும் நாட்டு சகோதரர்களையும் ஆண்டவரை தொடர்பு கொள்பவர்கள் காணத்தக்கதாக, அயலார் அன்பானவர்கள் ஐக்கிய சபை ஐக்கியப்படுவோர் காணத்தக்கதாக நீங்க உங்களுடைய கிருபையை ஊற்றி பரிசுத்த ஆவியானவரே இடகட்டி வழிநடத்துறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். என்ன இன்னும் அப்பா ஆண்டவரே பரிபூர்ண சுகத்தை கொடுத்து உங்களுக்கு சாட்சியாக எங்க ஐக்கியப்பட்டாலும் யாரோடு ஐக்கியப்பட்டாலும் அயலார் மத்தியில், குடும்பம் மத்தியில், பிள்ளைகள் மத்தியில், சகோதரங்கள் மத்தியில், சபை மத்தியில், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சங்கம ஒலியில் இணைப்போர் மத்தியில் உங்களை அவர்களை கண்டு கொள்ளத்தக்கதாக உங்களுடைய அன்பினாவியினால் ஆண்டவரே நிறைத்து அவள் நடத்தி கொண்டு வர கிருபைக்காக அவள் நடத்த வல்லவராய் இருக்கிறதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சங்கம ஒலியிலேயே தொடர்ந்து செய்யத்தக்க வேண்டிய நேரம், வல்லமை, பரலோக ஞானம், பலன் எல்லாவற்றையும் நீங்க கொடுத்து வழிநடத்துவீங்க, வழிநடத்தி கொண்டு வாரீங்க. வழிநடத்த வல்லவர், அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இதுவரை மேய்க்கப்பட்ட ஆண்டவரே பாடலுக்கு கூட தொடக்கத்தில் வாசிக்கப்பட்ட வேத வாத்தியங்களுக்காக நன்றி சொல்லுவோம். தொடர்ந்தும் ராஜா என்னென்ன விதமாக நீங்க நடத்த வேணும், உங்களோட பிள்ளைகளுக்கு கூட நடத்த வேணும் என்று நீங்க சித்தம் கொண்டீங்களோ ஆண்டவரே, உங்களோட பிள்ளைகள் உங்களை நேசிக்கப்பட உங்களை மகிமைப்படுத்த வேணும் என்று தங்களை தாழ்த்தி உங்களை உயர்த்தி ஆண்டவர் வெளிப்படுத்தத்தக்கதாக நீங்கள் அவர்களுக்கு கொடுத்த நேரம், தருணம், தாளந்து ஒவ்வொன்றுக்காகவும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். அப்பா அவங்களோட ஊழியத்தை செய்யும் அந்த சகோதரனுக்காக நன்றி சொல்லுவோம். அவரு கூடாக நீங்க வெளி கொடுத்த வார்த்தை கூடாக நன்றி. அவரு கூடாக நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி.
இதை கேட்ட பிள்ளைகள் எல்லாம் என்னென்ன விதமாக இன்னும் உங்களுக்கு பிரியமாக கீழ்ப்படிந்து நடக்க முடியுமோ, உங்களோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க முடியுமோ, உங்களுக்கு கொடுக்கிற மகிமையை எப்படி கொடுத்து நடக்க முடியும் நடக்கத்தக்கதாக, உங்களை மகிமையும் வல்லமையும் கண்டுகொள்ளத்தக்கதாக அவர்களுக்கு கூடாக நீங்க பேசினதற்காக அவருக்கு உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி துதிக்கிறோம். அவரையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய ஊழியங்களையும் ஆசீர்வதிங்கோ ராஜா, ஆசீர்வதிங்கோ. என்ன தொடர்ந்து அப்பா இந்த சங்கம முறையில் ஆண்டவரே எந்தெந்த ஊழியக்காரர் என்னென்ன விதமாக வந்து ஐக்கியம் கொண்டு உங்களை மகிமைப்படுத்த வேணும் என்று நீங்கள் அழைப்பை கொடுத்தீங்களோ ஆண்டவர் அவர்கள் நேரத்துக்கு வந்து தவறாதபடி நேரத்தை தவறாதபடி வந்து சொன்ன சொல்லுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக, தங்களை தாழ்த்தி உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக, உயர்த்தி மகிமைப்படுத்தத்தக்கதாக அவர்களுக்களால் நீங்க பரிசுத்தாவியானவரே நீங்க இடகட்டி வழிநடத்துவீங்க ராஜா. இடகட்டி வழிநடத்த வல்லவரே உங்களை துதிக்கிறோம். ஒரு தடை தாமதமின்றி இந்த சங்கமம் மொழியிலேயே நீங்க வெற்றியோடு நடத்தி முடிக்கத்தக்கதாக கிருபை செய்ய உங்களால் முடியும் ஐயா. கிருபை செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம். உறங்காமல் தூங்காமல் அப்பா இந்த சமங்கள் மேல் கண் வைத்து வழிநடத்துகிற தேவனே உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. என்று ஆண்டவரே திரும்ப ஐயா உங்களோட பாதத்தில் வருகிறோம். உங்கள் ஆமென்றும் ஆமென் என்றும் வார்த்தையை நிறைவேற்றி கொண்டு வார தேவனே உங்களுக்கு நன்றி. உங்களுக்கு வருகைக்கு வருகைக்கு முதல் விதமான காரியங்கள் நடக்கும் என்று அந்த அவர்கள் ஒவ்வொன்றையும் நடக்கிறதை காணத்தக்கதாக, கேட்கத்தக்கதாகவும் காணத்தக்கதாகவும் செய்து கொண்டு வார தேவனே ஆண்டவரே, இது கூட என்றாலும் மக்கள் உணர்ந்து உங்களை நேசித்து உங்களை நேசிக்கத்தக்கதாக கிருபை செய்யுங்கோ ராஜா. உங்களோட கிருபை செய்யுங்கோ. உங்களோட வார்த்தைகளை வாசித்து உங்களோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உங்களோட வார்த்தைகளுக்கு உணர்ந்து நடக்கத்தக்கதாக வார்த்தையாக இயேசுவே உங்களோட பிள்ளைகளை விசேஷமாக உங்களை நேசிக்கும் பிள்ளைகளை உணர்த்தி வழிநடத்துங்க ராஜா. அவர்கள் சாட்சியாக இந்த உலகத்தில் இருக்கத்தக்க பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் போட்டு நடக்காதபடி ஆண்டவரை காத்துக்கொள்ளுங்க. ஜீவன் உள்ள தேவன் நீங்கள் ஐயா. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளை புறாவை போல் கபடற்றவர்களாக ஆண்டவரே பாம்பை போல் வினா உள்ளவர்களாக ஜீவிக்கத்தக்கதாக நீங்க உணர்த்தி வழிநடத்துங்க ஐயா. அப்பா எல்லா பறவைகளுக்கும் எல்லா ஆண்டவரே நஞ்சு கொடியை நீங்க வைத்திருக்கிறீர்கள். ஆனால் புறாவுக்கு மாத்திரம் அந்த பாய்சன் கிளான் இல்லையென்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து அதுதான் புறா கபடற்ற மிருகமாக ஆண்டவரே வாழத்தக்கதாக அதை போல் வாழுங்கள் என்று நாங்கள் ஆண்டவரே வாழத்தக்க வேணும் என்று எங்களுக்கு சொல்லி தந்த எங்கள் இயேசுவே உங்களோட பிள்ளைகளாகிய ஒவ்வொருத்தரும் கபடற்றவர்களாக வாழத்தக்கதாக கிருபை செய்யுங்கோ ஐயா. பாம்பை போல் வினா உள்ளவர்களாக வாழத்தக்கதாக கிருபை செய்யுங்கோ ராஜா. கிருபை செய்ய வல்லவரே உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உங்களோட ராஜ்யம் ஒன்று வர வேணும் ஐயா. உங்களோட நாமம் ஒன்றே மகிமைப்பட வேணும். என்னும் ஆண்டவரே உங்களோட பிள்ளைகள் இன்னும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் ஏனோ தானோன்று அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வாழும் பிள்ளைகளை உலக பிரகாரமான பேர்களிலிருந்து ஆண்டு விடுபட்டு ராஜா இயேசுவே, நாங்கள் உங்களோட பிள்ளைகள், உங்களோட ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகள் என்ற உரிமையோடு வாழத்தக்கதாக உங்களை நேசிக்கும் பிள்ளைகள், கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்ற பிள்ளைகளை தொட்டு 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 பரிசுத்தப்படுத்தி குணமாக்க உங்களால் முடியும் ஐயா, உங்களால் முடியும். உங்களோட கரம் நீட்டப்பட்டு கொண்டே இருக்குது. ரட்சிப்பு கொடுப்பதற்கு ஆண்டவரே நீட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். நீங்க இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன் அல்லவா? 1000 உங்களுக்கு பயந்த பிள்ளைகள் மேல் 1000 தலைமுறை மட்டும் ரக்கம் ஊற்ற தேவன் அல்லவா? அப்படிப்பட்ட தேவனே, உங்களுக்கு பயந்த பிள்ளைகள் மேல் ரக்கத்தை ஊற்றி இந்த பொல்லாங்கல் வந்து கொள்ள கொள்ள நோயோ கொடிய பாவங்களோ அழிவுகளோ வந்து அணுகாதபடி ஆண்டவரே உங்களால் காத்துக்கொள்ள முடியும். காக்க வல்ல தேவனே, உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே அன்பின் தேவனே, நாங்க பிறந்து வளர்ந்த தேசத்துக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ராஜா. அந்த இலங்கை தேசத்தில் ஆண்டவரே நீங்க செய்து வர பெரிய அற்புதத்துக்காக, கொடுத்து கொண்டு வர சமாதானத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். பாசங்களை தாறுமாறாக்கின தேவன் நீங்கள் ஐயா. இதற்கு நாளை விதமான பிரிவினையினாலும் போராட்டத்தினாலும் ஆண்டவரே எவ்வளோ காலங்களுக்கு முதல் எவ்வளவோ கஷ்டப்பட்டோம் ஐயா. ஆனால் இப்பொழுது சமாதானத்தோடு, ஓரளவு சமாதானத்தோடு அங்கு வாழத்தக்கதாக, விசேஷமாக உங்களை சுதந்திரமாக ஆராதிக்கத்தக்கதாக நீங்க கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக, ஆண்டவர் விடுதலைக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி துதிக்கிறோம். அங்க ஆண்டவரே, நாங்க பிறந்து வளர்ந்த தேசத்தில் இருந்து இன்னும் தொடர்ந்து ஊழியம் செய்யும் பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் பொறுப்படுங்க ராஜா. ஆசீர்வதிங்க, காத்து கொள்ளுங்கோ. பரமகரத்தினால் தாங்கி காத்தவர்கள் சுயத்தில் எதையும் செய்து விடாதபடி, சுயத்தில் எதையும் பேசி விடாதபடி, உங்களோட வார்த்தைகளையும் பிரட்டி போடாதபடி, அன்பின் பரிசுத்தாவியானவரே ஒவ்வொரு ஊழியக்காரரையும் இடகட்டி உங்களால் வழிநடத்த முடியும். உங்களோட ராஜ்யம் உள்ளவரும் உங்களோட நாமம் மகிமைப்பட வேணும் ராஜா. உங்களோட சிலுவை கொடி அந்த தேசத்தில் சிங்க கொடி அல்ல, சிலுவை கொடி பறக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே, அங்க இருக்கு சபைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் வேலி அடைத்து காத்துக்கொள்ளுங்க ஐயா. உங்களோட ஊழியத்தை அர்ப்பணிப்போடு செய்யும் பிள்ளைகளை ஆண்டவர் குடும்பங்களை ரத்தத்தால் மூடி காத்துக்கொள்ளுங்க ராஜா. காத்து காக்க வல்ல தேவனே, உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, நீங்க பிறந்து வளர்ந்த தேசமாகிய இஸ்ரேல் தேசத்துக்காக யூத மக்களுக்காக உங்களிடம் வருகிறோம் அப்பா. நாங்கள் அவர்களுக்காக வேண்ட கடமைப்பட்டிருக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, யூதர்களுக்காக ஜெபிக்கிறோம் சொன்ன தேவனே, நாங்கள் யூத மக்களுக்காக உங்களிடம் வருகிறோம். அன்பின் தேவனே, திரும்ப அந்த மூன்றாவது முறை அந்த ஆலயத்தை கட்ட போறார்கள் என்று கேள்விப்படுகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு சொல்றது நாங்க கண்ணால கண்டு கதைக்கவில்லை, காதால கேட்டுட்டு சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீங்கள் என்னத்தை நிச்சயத்து வைத்திருக்கிறீங்களோ அதை உங்களால் செய்ய முடியும். ஐஸ்வர்யத்தினாலும் ஞானத்தினாலும் நிறைத்த யூத மக்களை உணர்த்தி ராஜா, உணர்த்தி உணர்த்தி இயேசுவே உங்களை இரட்சகராக அவர்கள் ஏற்றுக்கொண்டு வர கிருபைக்காக ஆண்டவரே, அவர்கள் உலகத்திலேயே திருந்து பறைசாற்றத்தக்கதாக நீங்க எழுப்பி வைத்திருக்கிற யூத மக்களுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களை நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். திரும்பவும் ராஜாதி ராஜனாக ஒலிவ மலையில் வந்து இறங்க போறங்கள் இயேசுவே, அந்த தேசத்தை இன்னும் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. அப்பா, யாரும் கைப்பற்றாதவனும் எத்தனை அம்புகள் இருந்தாலும் அது வாய்க்காதபடி செய்து இவ்வளவு தூரமும் நீங்கள் காப்பாற்றினீங்களே. உலகத்திலேயே நடு மையமாகிய தேசத்தை நடு மையத்தில் நீங்கள் அந்த தேசத்தை தெரிந்தெடுத்தீங்களே ராஜா. நீங்க இன்னும் முத்திரை போட்டு காத்துக்கொள்வீங்க, காக்க வல்லவர். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, விசேஷமாக அந்த தேசத்தை மூன்றாவது முறையாக ஆழத்துக்கு ஆண்டவரே அபிஷேகத்தை கொடுத்து வளர்த்து கொண்டு வார பெஞ்சமின் நெதன்யாகுவே புறப்படுங்க ராஜா. அவருக்காக நாங்கள் ஜெபிக்க, அதிகாரிகளுக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்காகவும் விசேஷமாக உங்களோட பாதத்தில் ஓடி வருகிறோம் தகப்பனே. அவருக்கு கொடுத்த ஞானம் அறிவு எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் மேல் வைத்திருக்க அன்புக்காக நன்றி ராஜா. எந்த விதத்திலும் தளர்ந்து போகாதபடி ஆண்டவர், எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரியமில்லாத எதையும் செய்து விடாதபடி ஆண்டவரே, என்னை பரிசுத்தாவியானவரே இடகட்டி நல்ல சுபலத்தை கொடுத்து காத்துக்கொள்ளுங்க. அற்புதமாக அவருடைய பலவீனத்தில் இருந்து நீங்க தூக்கி எடுத்து காத்தீங்க, என்ன காத்துக்கொள்ளுவீங்க. அதுக்காக உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த தேசத்தை எந்த விதத்திலும் ஆண்டவரை பிரிக்கவோ எது உங்களுக்கு பிரியமில்லாத செய்யாதபடி அப்பா உங்களோட வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து ஒருவர் நடக்கத்தக்கதாக அவரோடு கூட ஒத்துழைப்பு கொடுக்கும் மந்திரிமாரும் ஆண்டவரை ஒற்றுமையோடு சமாதானத்தோடு ஒத்துழைப்பு கொடுக்கத்தக்கதாக உங்களால் செய்ய முடியும், உங்களால் செய்ய முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா தேசத்து அதிகாரிகளுக்காக உங்களிடம் வருகிறோம் ஐயா. உங்களை நேசித்து உங்களை நம்பும் அதிகாரிகள் ஒவ்வொருவரையும் பொறுப்படுங்கோ. உங்களுக்கு பிரியமில்லாத விதத்தில் அந்த தேசங்களை ஆளாதபடி உணர்த்தி வழிநடத்துங்கோ ராஜா. அமெரிக்கா தேசத்து அதிகாரிக்காக உங்கள்கிட்ட வருகிறோம். உலகத்திலேயே மேம்பட்ட தேசமாகிய அந்த தேசம் எத்தனையோ மிஷனரி மாதிரி எழுப்பின தேசம் ஐயா. இன்னும் அன்பின் தேவனே, அவருக்கு வேண்டிய ஞானத்தை கொடுத்து எப்படி உங்களோட வார்த்தையை கையில ஏந்தி அந்த பொறுப்பை ஏற்றாரோ அந்த வார்த்தையின்படி செய்ய வேணும். அந்த வார்த்தையின்படிதான் அந்த தேசத்தை நான் ஆள வேணும் என்று உணர்த்தி உணர்த்தி பரிசுத்தாவியானவரே, எந்த விதமான பகமையும் ஆவியும் அவரை அணுகாதபடி எல்லா தேச தலைவர்களோடும் ஐக்கியமாயிருந்து அன்பாயிருக்கத்தக்கதாக நீங்கள் அவருக்கு வேண்டிய பரலோக ஞானத்தை கொடுத்து நீதியின் வழக்கரத்தினால் அவரை வழிநடத்த வேணும். வழிநடத்த வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த உலக மக்கள் எல்லாரும் வந்து சரணடைந்து வாழத்தக்க இந்த பரந்த பூமியாகிய கனடா தேசத்துக்காக உங்கள் அண்டையில் வருகிறோம். உலக மக்கள் எல்லாரும் தான் இந்த தேசத்தில் வந்து சரணடையத்தக்கதாக வழியை திறந்து கொடுத்த தேவனே, உங்களுக்கு நன்றி. நீங்க தான் ஐயா அதை திறந்து கொடுத்தீங்கள். உங்களோட ஊழியத்தை எவ்வளவு அர்ப்பணிப்போடு செய்த பில்லிகிராம் ஊழியக்காரன் பில்லிகிராம் சொன்னார், இந்த கனடா தேசத்தில் தான் எழுப்புதல் வர வேணும் என்று. உலக மக்கள் எல்லாரும் வந்து படையால் இங்குதான் எழுப்புதல் உண்டு பண்ண வேண்டும் என்று அவர் ஜெபத்தில வேண்டும் மட்டுமில்லை, எத்தனையோ ஆத்மாக்களுக்கு முன்னால் அவருடைய வாய்க்களால் நீங்க பேசுனீங்க ஐயா. அந்த எழுப்புதலை இந்த கனடா தேசத்தில் உங்களால் ஆட்கொண்டு வர முடியும். ஆண்டவரே, எங்கிற சொந்த சொந்த பாஷையில் ஆண்டவரே மக்கள் உங்களை ஆராதிக்கத்தக்கதாக அந்த சுதந்திரத்தை கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அது கூட இன்னும் ஆண்டவரே அன்போடும் அர்ப்பணிப்போடும் உங்களை ஆராதிக்க, ஆவியோடும் உண்மையோடும் உங்களை ஆராதித்து உங்களை மகிமைகளை கண்டுகொள்ளத்தக்கதாக அப்பா ஒவ்வொரு சபைகளையும் எந்த பாஷையில் உங்களை உங்களை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிறார்களோ கண்டுகொள்ளத்தக்கதாக உங்களால் கிருபை செய்ய முடியும் ஐயா. கிருபை செய்ய வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எத்தனையோ காலங்களுக்கு முதல் உங்களோட வார்த்தைகள் தான் ஐயா பாடசாலைகளில் முதல் தொடக்கத்தில் உச்சரிக்கப்பட்டது. ஆடு காரியாலயங்களில் உங்களோட பரமண்டல சபத்தை சொல்லித்தான் ஐயா தொடங்கினார்கள். ஆண்டு பார்லிமெண்டிலும் உங்களோட பரமண்டல சுபத்தை சொல்லித்தான் தொடங்கினார்கள் ஐயா. இப்பொழுது என்ன நடக்கிறது என்று எத்தனையோ காரியாலயங்களில் அந்த வார்த்தைகள் எடுக்கப்பட்டு விட்டது. ஆக ஆண்ட கிறிஸ்தவ பாடசாலைகளில் தான் அந்த பரமண்டல சுபத்தை சொல்லி ஜெபத்தோடு தொடங்குகிறார்கள். மற்ற பாடசாலைகளில் எல்லாம் அந்த வார்த்தைகள் எடுக்கப்பட்டு விட்டது ஐயா. அன்பின் தேவனே, இதை நாங்கள் கேட்டு ஆண்டவரே, இதை கேட்டு நாங்கள் யாரிடம் சொல்ல முடியும்? உங்களுக்கு தான் இதுக்கு ஒரு வழியை தேட முடியும் ஐயா. ஆண்டவர் தேவனே, இந்த பார்லிமெண்ட் கூடும் பொழுது உங்களோட வார்த்தையை உச்சரித்து தொடங்கத்தக்கதாக உங்களால் தான் உணர்த்தி வழிநடத்த முடியும். அந்த பார்லிமெண்டில் இருக்கின்ற டவரிலேயே அப்பு ஐயசப்பா உங்களோட வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கிறது ஐயா. அந்த வார்த்தைகள் மறையாதபடி மறக்காதபடி ஆண்டவரே அதை மறைக்க வேண்டும் என்று எண்ணம் கொள்ளாதபடி காத்துக் கொள்ளுங்க ராஜா. ஆண்டவரே, அந்த பார்லிமெண்டை சுத்தி சுத்தி ஆண்டவரே மக்கள் உங்களோட பிள்ளைகள் சுத்தி சுத்தி ஜெபித்த ஜெபத்துக்கு ஊடாக நீங்கள் இந்த தேசத்தை என்ன ஆண்டவரே மற்றவர்கள் கைப்பற்ற பண்ணாதவிடம் காத்துக்கொள்றீங்க. அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி உங்களை துதிக்கிறோம். வருங்கால சந்ததி வழிதப்பி போய்விடாதபடி உங்களை நேசித்து உங்களை ஆராதிக்கத்தக்கதாக சுதந்திரத்தையும் விடுதலையும் கொடுத்து உங்களால் வழிநடத்த முடியும். சபைகளை கட்டி எழுப்பின தேவனே, இந்த சபைகளில் மக்கள் நிரம்பி வழியத்தக்கதாக கிருபை செய்யுங்க ராஜா. எத்தனையோ சபை கல்லால் கட்டப்பட்ட ஆலயத்தில் நீங்கள் வாசம் பண்ற தேவன் அல்ல என்றாலும் அவ்வளோ பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின ஆலயங்கள் எல்லாம் வெறுமையாக இருக்கிறது ஐயா. வெறுமையாக மட்டுமல்ல, அதை மற்றவர்கள் ஆண்டு விடுவிக்கிறார் அந்யாக்களே அதை வேண்டி இருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். எல்லாம் உங்களுக்கு தெரியும் ஐயா. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பதிலை நாங்கள் கண்ணீரோடு உங்களிடத்தில் கேட்கும் பொழுது ஒரு பதிலை நீங்க செய்ய உங்களால் முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் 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 ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. வருங்கால சந்ததியை பொறுப்படுங்க, சந்ததியே பெருகாத வண்ணம் உலகம் ஆண்டவரே எத்தனையோ தடைகளை கொடுத்து ஆண்டு சந்ததி பெருகாமல் போய் குறைந்து கொண்டு போகிறது ஐயா. ஒரு குடும்பத்தில் ஒன்று ரெண்டு பிள்ளைகள் தான், அதில் சில குடும்பங்களில் பிள்ளைகளே இல்லை ஐயா. அன்பின் தேவனே, சந்ததியை பெருக பலுகி பெருகுங்கள் என்று சொன்ன தேவனே அப்பா, சந்ததி பெருகத்தக்கதா உங்களோட பிள்ளைகள் பெருகத்தக்கதா உங்களால் செய்ய முடியும். செய்ய வல்லவரே, உங்களை துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். காற்றையும் கடலையும் அமைத்தின தேவன் நீங்கள், சர்வ வல்லமல்ல தேவன் நீங்கள். நீங்க சொன்னால் ஆகும், கட்டளையிட்டால் நடக்கும். அன்பின் தேவனே, இந்த கனடா தேசத்தில் இருக்கும் அந்த வினிபெக்கில் இருக்கும் அந்த பெரிய தீயை உங்களால் ஒரு பெரிய மழையை பெய்ய பண்ணி உங்களால் அதை அணைக்க முடியும் ஐயா. உங்களால் அதை அணைக்க முடியும். அணைக்க வல்லவர், ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவர். அதுக்காக உங்களை துதிக்கிறோம் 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 ஐயா, சோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஐயா உங்களோட பிள்ளைகள் யார் எங்கெங்கெல்லாம் பிரயாணம் பண்ணுகிறார்களோ, என்னத்தில் பிரயாணம் பண்ணினாலும் ஆண்டவரே பிரயாண வசதிகளை வாய்க்கப்பட்ட தேவனே, பிரயாண வசதிகளை உண்டு பண்ண தேவனே, எண்ணத்தில் பிரயாணம் பண்ணினாலும் அவர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை கொடுத்து போய் சேர வேண்டிய இடங்களுக்கு நீங்க கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வந்து சேர்ப்பீங்க ராஜா. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களோட வார்த்தைகளை ஆண்டவரை கொண்டு செல்லும் பிள்ளைகள் என்னென்ன விதமாக உங்களோட வார்த்தைகளை மற்றவர்களுக்கு வார்த்தை அறியாதவர்களுக்கு அப்பா அதை என்று நீங்கள் அவர்களுக்கு அழைப்பை கொடுத்து அவர்கள் அதை கீழ்ப்படிந்து செய்கிறார்கள். அவர்களையும் உங்களோட ரத்தத்தால் மூடி காத்துக் கொள்ளும் ஐயா. வார்த்தைகள் புகாத இடம் எல்லாம் உங்களோட வார்த்தைகள் ஆண்டை புகுந்து கிரியை செய்யறதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்றோம். உலகம் முழுதுமே எல்லா கண்டங்களிலும் எல்லா தேசத்திலும் இஸ்ரவேல் சந்ததி தேசத்திலும் உங்களோட வார்த்தைகள் புகுந்து கிரியை செய்யத்தக்கதாக நீங்க செய்து கொண்டு வர கிருபைக்காக உங்களுக்கு நன்றி. உங்களோட வார்த்தையாக ஜீவன் உள்ள வார்த்தையை நிறைவேற்ற வல்லவரே, எல்லா முழங்காலும் முடங்கும், எல்லா நாவும் இயேசு என்று அறிக்கை செய்யும் என்ற வார்த்தையை உங்கள் ஒருவரால் தான் ஐயா நிறைவேற்ற முடியும். தடைகளை நீக்கி ஆண்டு எரிகோ முதல் எல்லாவற்றையும் முடத்து செங்கடலை பிரித்தவர் தேவனே, இன்றும் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க, உங்களால் செய்ய முடியும். அதுக்காக உங்களை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த மீதியான சங்கம வழிகளையே நீங்க புறப்படுங்க ராஜா. எந்தெந்த பிள்ளைகளுக்கு வாஞ்சியை கொடுத்து அழைப்பை கொடுத்து துதிக்கூடாகவோ பாடலுக்கூடாகவோ செய்திக்கூடாகவோ அந்த ஐக்கியம் கொண்டு உங்களை மகிமைப்படுத்த வேணும் என்று நீங்க சித்தம் கொண்டு அழைப்பு கொடுத்தீங்களோ அவர்கள் தடை தாமதமின்றி நேரத்துக்கு வந்து உங்களை மகிமைப்படுத்தத்தக்கதாக நீங்கள் உணர்த்தி நீங்க கிருபை செய்வீங்கள், நீங்க கிரியை செய்வீங்கள். அதுக்காக உங்களை நன்றி உள்ளத்தோடு துதிக்கிறோம். மீதியான சங்கம மொழியிலேயே நீங்க வெற்றியோடு கூட நாம மகிமைப்படத்தக்கதாக ஒரு ராஜ்யம் வளரத்தக்கதாக நீங்க நடத்தி முடிப்பீங்கள் என்று விசுவாசத்தோடு உங்கள் ஒருவருக்கே நன்றி துதி கனம் மகிமை செலுத்தி எங்களுக்காக எங்களுக்காக உயிரோடு இருந்து உயிரோடு எழுந்து உயிரோடு இருந்து தேவனுடைய வலது பார்சத்திலிருந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற எங்கள் இயேசுவே, உங்களுக்கே நன்றி சொல்லி உங்களுடைய வல்லமுள்ள உயிருள்ள உத்தமமான நாமத்துக்கு மகிமை கொடுத்து மிகவும் தாழ்மையாக கேட்கிறோம் பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் இணைந்து ஜெபித்து உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உங்களை சந்ததியை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய பாதுகாப்பின் கரத்திலே உங்களையும் தனிமையில் இருக்கின்ற பொழுதும் கர்த்தர் தாமே பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. சந்ததி சந்ததியாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நாங்கள் திரும்பவுமாக திங்கட்கிழமை சந்திப்போமா. அதுவரை இந்த வசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். God bless you அம்மா. ஆமேன்.
God bless you, Appa. God bless you.
amen, Amen, amen.
Amen, amen, amen.
அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரி குலேந்திரன் அம்மா அவர்கள் இணைந்து டொரண்டோவிலிருந்து இணைந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கர்த்தருடைய ஜெபங்களை ஒப்புவித்தார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக.